தொடர்ந்து திரு விஜய் அவர்களுடைய செயல்பாடுகள், அவர் மேடைகளுடைய பேச்சுக்கள், கட்சியை விமர்சனங்களிலிருந்து காப்பாற்றுற முறை, அடுத்த கட்டத்துக்கு கட்சியை எந்த மாதிரி கொண்டு செல்ல வேண்டும் என்கிற யுக்தி உண்மையிலே பாராட்டுக்குரியது. இதுவரைக்கும் அரசியலில் அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் அவங்க கட்சியில யாரும் இல்லைதான், உண்மை, அதை ஒத்துக்கணும். பட் இருந்தாலும் அந்த கட்சி தமிழ்நாடு முழுக்க நல்ல கட்டமைப்பை உருவாக்கி ஒரு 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 மக்கள்கிட்ட என்ன விமர்சனம் வருது, மக்கள்கிட்ட இருந்து இது வரைக்கும் விமர்சனம் வரல. அப்படி பார்த்தா இந்த அரசியல் விமர்சகர்கள் தொலைக்காட்சி விவாதங்களில் பேசக்கூடிய அந்த விமர்சனத்திலிருந்து தன் கட்சியை ஒரு மக்கள் சார்ந்த கட்சியா எப்படி கொண்டு போகணுங்கிறதுல அழகா பாடம் கத்துக்கிட்டு அவர் நகர்த்துற முறை உண்மையிலேயே ஒரு நேர்மையான அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு அது பாராட்டக்கூடிய விஷயமா இருக்கும். நான் ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் அரசியல் படிச்சவனா சொல்றேன், ரொம்ப அழகா அந்த கட்சியை கொண்டு போறார். கரூர் சம்பவத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு, கரூர் பிரச்சாரத்துல, அது தவிர்க்க முடியாது. அதுக்கப்புறம் ஒரு இடைவெளி விட்டு நிதானமா யோசிச்சு அடுத்த கூட்டத்தை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறத தெளிவா முடிவு பண்ணி காஞ்சிபுரத்துல மக்கள் சந்திப்பு கூட்டத்துல அவ்வளவு மக்களையும் சேர போட்டு தனித்தனியா உட்கார வச்சு அவர் பேசின முறை உண்மையிலே ஒரு special salute Vijay sir, the great politician in Tamil Nadu. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் உருவாக்கி இருக்கிறாரு. அதை அதை வந்து எல்லாரும் ஏத்துக்கணும். மக்களுக்கு நல்லது செய்ய யார் வந்தா ஏத்து ஏத்துக்க வேண்டியதானே, என்ன இருக்கு? யாராலும் சரி மக்களுக்கு நல்லது செஞ்சா ஏத்துக்கணும். விஜய் வந்திருக்காரா, மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்றாரு. அவர் அறிக்கையில பாருங்க, ஒரு வீட்டுக்கு ஒரு பைக் வேணும், ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி வேணும், ஒரு வீட்டுக்கு ஒரு கார் வேணும். அப்ப இந்த ஆசை வந்துட்டாலே அந்த வீட்டுல பொருளாதாரம் உயரும். பைக்கு, காரு, பட்டதாரி இது மூணு உள்ளவங்க குடும்பம் வறுமை கோட்டுக்கு கீழே இல்லாத குடும்பம்ங்கிறது சட்டத்தில் இருக்கு. சட்டப்படி அது வறுமை கோட்டுக்கு கீழே இல்லாத. அப்ப வறுமை கோட்டுக்கு கீழே இல்லாத குடும்பமா மேல ஒருத்தருக்கு மேலே ஏற்ற ஒருத்தர் யோசிச்சிருக்காருல ஒரு அரசியல் தலைவர், அந்த திட்டம் அவர் யோசிச்ச அந்த ஐடியா உண்மையிலே பாராட்டக்கூடிய. ஸோ விஜயனுடைய நடவடிக்கைகள் ரொம்ப தெளிவா நிதானமா மக்கள் ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும், ஒரு அரசியலை நேர்மையான முறையில பார்க்கக்கூடிய அணுகக்கூடிய விமர்சகர்கள் மூலமா அவருக்கு ஆதரவு பாராட்டு தெரிவிக்கக்கூடிய ஒரு தலைவராக உயர்ந்துகிட்டு இருக்கிறார். சரி, இப்படிப்பட்ட நிலைமையில அவர் என்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை உருவாக்கும் அப்படின்னா கண்டிப்பா விஜய் அலை என்ற ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உருவாகும். எப்படி ஜெயலலிதா அம்மா அலை, மோடி அலை என்று கடந்த ஆண்டு தேர்தல்களில் நடந்ததோ, தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கண்டிப்பாக விஜய் அலை தமிழ்நாட்டில் உருவாகும். டோட்டலாக அறிஞர் அண்ணா செய்யாத அரசியல் புரட்சி, எம்ஜிஆர் செய்யாத அரசியல் புரட்சி விஜய் அவர்கள் செய்வார். அதற்கு காரணம் அதிமுக திமுக மீது மிகப்பெரிய நெகட்டிவான விஷயங்கள் மக்களிடம் இருக்கிறது. இதை சொல்றதுல என்ன இருக்கு?
சரி சொல்றாங்க, தொலைக்காட்சி விவாதங்கள்ல சில பேர் அறிவார்ந்த மக்கள் சில கட்சிகளுக்கு ஆதரவா பேசுறாங்க, எதிர்ப்பா பேசுறாங்கன்னா அவங்க அறிவையும் சில கட்சிகள் அடிமைப்படுத்தி இதுதான் அரசியல் ஃபார்முலா என்று லஞ்சம், ஊழல், கற்பழிப்பு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை இதெல்லாம் ஒரு அரசியல சகஜம் என்ற ஒரு மனநிலையை உருவாக்கி பழக்கப்பட்டு அதில் மழுங்கி போன அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள் அந்த அதிமுக திமுகவுக்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருக்க மழுங்கி போனவர்கள், திராவிட கட்சிகளுக்காக மழுங்கி போனவர்கள், எழுபது ஐம்பது ஆண்டு காலம் தன் திறமையை இப்படித்தானோ அப்படின்னு என்று அடிமைப்படுத்தி போனவர்கள் தான் ஆதரவாக பேசிக் கொண்டிருக்கிறார்களே தவிர புது எழுச்சி, புது மாற்றம் என்று உணரக்கூடியவர்கள் விஜய்க்கு ஆதரவாக நிற்கிறார்கள். அதே மாதிரி விஜய் அவருடைய போக்கும் அவருடைய பேச்சுக்களும் மிகவும் நேர்த்தியாக இருக்கிறது. அதற்கு காஞ்சிபுரம் கூட்டம் ஒரு சான்று. ரொம்ப அழகா ரொம்ப நேர்த்தியா அவர் பேசியிருக்கார். அதே மாதிரி தன்னோட ஸ்டைல்ல இப்போ உள்ள தொழில்நுட்ப வளர்ச்சியில எதுக்கு ஒருத்தனை இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கும் அவர்களே, இந்த கூட்டத்துக்கு முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கும் இவர்களே, இந்த லே லே லேன்னு சொல்லி அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வேஸ்ட் பண்ற அந்த லே டைம் மக்கள் கேட்டாங்களா? எந்த மக்கள் ஏ அவர்களே சொல்லு இவர்களே சொல்லு, எவனாவது மக்கள் கேட்டானா? மக்களை ஏமாத்துறது என்ன அரசியல்? டயத்தை தூக்கி போடுற அவர்களே இவர்களே, நேர விஷயத்துக்கு வாடா வந்தார் விஜய். அதுதான் புது மாற்றம். எங்கெங்கெல்லாம் அவர் அரசியல் மாற்றத்தை கொண்டு வராரு பாருங்களேன். என்ன அவர்களே என்ன இவர்களே, நோனோ விஷயத்துக்கு வா, மக்களுக்கு என்ன சொல்ல வர அதை சொல்லு. அதை கரெக்டா விஜய் சொன்னார். அந்த ஃபார்முலா அரசியலை உடைக்கிறார் பாருங்க மேடையில, அதான் மாற்றம், அதான் மாற்றம். நீ அவர்களே தேவையில்லை, அவன் என்ன வேணாலும் பண்ணிட்டு போறான், எனக்கு தேவை என்னையா? நீ சொன்னில்ல அந்த பைக் வேணும், கார் வேணும், பட்டதாரி வேணும், சூப்பரு ஓட்டு போடுறேன். இந்த மனநிலைக்கு மக்கள் வருவார்கள். அப்போ ஆக்கப்பூர்வமான ஒரு தெளிவான மக்களுடைய அடிப்படை வாழ்வாதாரத்தை தூக்குறதுக்கு அவர் யோசிக்கிறார். சரி, பைக்கு வேணும்னா அரசு அதுக்கான திட்டம், பட்டதாரி வந்துட்டாலே அவன் வேலைக்கு போ, வேலை அரசு கொடுக்கும், அவன் பைக் வாங்கிடுவான், அவன் லோன் போட்டு கார் வாங்கிடுவான். அப்ப அந்த லோன் போட்டு அவன் வருமானத்துக்கு ஏற்ற கார் வாங்குறதுக்கு அரசு சட்டம் தீட்டும். அது விஜய், அது அது மறைமுகமா உள்ள உள்ள விஷயம். அது விஜய், அதுதான் விஜய் சொன்ன வெளிப்படையான விஷயம், ஆன்லைன் அதான். இப்படி அவர் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து பெண்கள் பாதுகாப்பு, அண்ணா அந்த மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி எல்லா இடத்துலையும் நடக்காது, அந்த மாதிரி அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஆக்கப்பூர்வமா இருந்தது. அதே நேரம் இந்த கொள்கை இல்லை கொள்கை இல்லை கொள்கை இல்லாத கட்சின்னு நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க. அதுக்கு நல்லா நெத்தியடி பதில கொடுத்தார். இதாண்டா கொள்கை, பாத்துக்க அப்படின்னு. நீ யாராவது இல்லை இது கொள்கை இல்லைன்னு யாராவது ஒருத்தர் வந்து பேச முடியுமா?
அப்ப அவன் தற்குறி. இதெல்லாம் கொள்கை இல்லைன்னு விஜய் விமர்சனம் பண்ணா, எவன் கொள்கை இல்லைன்னு இவ்வளவு கொள்கையை விளக்கிட்டாரு, அழகா இருந்தது. இதை இல்லைன்னு சொன்னா அவன் தான் தற்குறி. அப்ப தற்குறின்னு வேற சொல்றாங்க, எப்படி சொல்லலாம் அப்படின்னு அந்த தற்குறிங்கிற வார்த்தைக்கும் பதிலடி கொடுத்தார். இந்த மக்கள் தான் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. புதுசா வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு அந்தமான் தீவுல இருந்து இறக்குமதி செய்யல தமிழ்நாட்டுல மக்களை கூட்டத்துக்கு, கனடாவில இருந்து இறக்குமதி செய்யல இவர் கூட்டத்துக்கு, இவர் மாநாட்டுக்கு. தமிழர்கள், தமிழ்நாட்டு மக்கள், பிற கட்சியில உள்ளவர்கள், விஜய் ரசிகர்களாக இருந்தவர்கள், பொதுமக்கள் கூடுறாங்க, ஆதரிக்காங்க. தமிழர்கள் தமிழ்நாட்டுக்காரங்க, தமிழ் மாநிலத்தை சேர்ந்த அவர்கள் தற்குறினா அந்த மக்கள் தானே விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உனக்கு ஓட்டு போட்டாங்க. அந்த தற்குறி ஓட்டை எதுக்கு நீ வாங்கின அப்படிங்கிற கேள்வி எழுது. அதை அழகா அவர் பதில் சொன்னார். மக்களை தற்குறின்னு சொல்றதுக்கு நீ யாரு? நீ யாருன்னு கேட்கிற. மக்களை தற்குறி சொல்றதுக்கு நீ யாருயா? உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? இப்படி ஒரு கேள்வி எழுதல, அதை பகிரங்கமா இதுதான் அந்த கேள்வியை கரெக்டா பேசுறாரு. இது மக்கள்கிட்ட எடுபடுது. அப்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பா விஜயுடைய அரசியல் மக்கள் ஆதரவை பெறுகிறது. அப்ப மக்கள் ஆதரவை பெறுகிற போது ஒரு கட்டத்துல என்ன வரும்? ஒட்டுமொத்த சமூகமும் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் விஜய் அவர்களுக்கு ஆதரவா நிற்கும். அப்படிங்கிற அதுதான் விஜய் அலை. அது உருவாக வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்கிறது. அப்படி ஒரு அரசியலை, ஒரு தெளிவான நேர்த்தியான அரசியலை அவர் கொண்டு போறாருங்கிறதா ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சவனா என்னோட கருத்து. அதே போன்று இன்னும் ஒரு சேஃப்டிக்கு ஒரு அரசியலை அந்த பூத்து கமிட்டியில ஒரு அனுபவமான அந்த கூட்டணி கட்சிகளை சேர்த்துக்கிட்டு இன்னும் தேர்தலை சந்திக்கும் போது கண்டிப்பா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அது போக போக தெரியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் படித்த மாணவனா, சமூகத்து மேல அக்கறை கொண்டவனா, ஒரு அரிஸ்டாட்டில், ஒரு சாக்ரடீஸ், ஒரு பிளாட்டோ, இது போன்ற பெரும் அரசியல் தத்துவ ஞானியுடைய வரலாறுகளை படித்தவனா நான் சொல்றேன், விஜய் அவருடைய அரசியல் தமிழ்நாட்டுக்கு தேவை. தமிழ்நாடு மக்களும் விஜய் வரணும்னு விரும்புறாங்க. இது அலையா மாறும். அந்த அலையை ஆட்சி பீடத்தில் விஜயை உட்கார வைக்கும். அதுதான் நடக்கும். பாருங்க. மீண்டும் ஒரு அரசியல் செய்தியுடன் சந்திப்போம். நன்றி.